வணக்கம் friends, welcome back to our channel. இது உங்கள் வேர்ல்ட் ஆஃப் சூர்யா. ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு கருப்பு படத்தை ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லப்படுது. அதுக்கான அஃபிஷியல் அப்டேட் வரப்போகிறதா சொல்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி ஜித்து மாதவன் டைரக்ஷனில் சூர்யா நடிக்க போகிற suriya47 படத்தோட முழு ஷூட்டிங்கை கேரளாவில் இருந்து சென்னைக்கு மாற்ற போகிறதா சொல்லப்படுது. அதுக்கான அஃபிஷியல் இப்போ வந்திருக்கு. அண்ட் அதே மாதிரி கருப்பு படத்தோட செகண்ட் சாங் 10 டேஸில் வரப்போகுது. அதை கருப்பு படத்தோட டைரக்ஷன், நம்ம கருப்பு படத்தோட டைரக்டர் ஆர்ஜே பாலாஜி ஒரு தரமான அப்டேட் கொடுக்க போறாரு. அதில் செகண்ட் சிங்கிள் தான் வரப்போகுது. அண்ட் அதே சமயம் படத்தை ஏப்ரல் 10ஆம் தேதி வரப்போறதா இல்லையா அப்படின்ற அப்டேட்டும் கொடுக்க போறாரு. அண்ட் அதே மாதிரி காட் மூட் அப்படின்ற ஏற்கனவே ரிலீஸ் ஆன அந்த சிங்கிள் வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி தரமான அப்டேட் வரப்போகுது. பட் படத்தை ரிலீஸ் பண்ணாமல் இவ்வளோ நாட்கள் வெயிட் பண்ணது ஃபேன்ஸான நமக்கு படத்து மேலே இருக்கிற ஹைப்பை குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. பட் இனிமே தரமான அப்டேட் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணுங்க, நிறைய அப்டேட்ஸ் வரப்போகுது. அண்ட் அதே மாதிரி suriya46 படத்தோட அப்டேட்டும் வரப்போகுது. அந்த படத்தோட அப்டேட் இப்போதைக்கு சொல்ல மாட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா suriya46 படத்தோட அப்டேட் எல்லாமே சீக்ரெட்டாக வச்சிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடந்த 30 நாட்களாக karuppu, suriya46, suriya47 படத்தில் இருந்து எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கவே இல்லை. ஸோ அதனால தான் நானுமே நம்மளோட சேனலில் எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல. ஸோ அஃபிஷியல் அப்டேட் வராத வரைக்கும் நானும் கடந்த 30 நாட்களாக எந்த ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ணவே இல்லை. பட் இனிமேல் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா தரமான அப்டேட் வரப்போகுது அடுத்தடுத்து. ஸோ வெயிட் பண்ணுங்க அன்பான ஃபேன்ஸ், வெயிட் பண்ணுங்க. சூர்யா பிடிக்கும் நினைக்கிற எல்லாருமே வெயிட் பண்ணுங்க. தரமான அப்டேட் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.